జయ జయదేవి జయ జయదేవి దేవి శరణం జయ జయదేవి జయ జయదేవి దుర్గాదేవి శరణం దుర్గ అమ్మణి తుదితాల్ తుపం పరందో ధర్మం కాకు తివళై దరిశనం కండం కర్మ వినైం சர்வ மங்களம் கூடும் ஜய ஜேவி ஜ ஜய தேவிர்காதேவி சரணம் ஜ ஜாதேவி சரணம் பொக்கரங்கள் பதினெட்டும் நமை சூற்றி வரும் பகைவிரட்டும் வெற்றியிலே குங்குமப்பொட்டும் வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே சக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி சரணம் கனக துர்காதேவி சரணம் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் வேளொடு சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா சிங்கத்தின் மேல் அவள் இருப்பாள் திங்களை முடி மேல் சூடி நின்றாள் மங்கள வாழ்வும் அங்கைய கண்ணியும் அவளே மங்கைய கரசியும் அவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் தேவி சரணம்